அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் முப்பது முடிவதற்குள் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி நடக்க போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் இறைவன் காட்டக்கூடிய முதன்மையான அறிகுறியாக கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருப்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிக வலுவாக மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். தனஸ்தானமாகிய ரெண்டில் கேது, ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவரான சந்திரன் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவே பல வகையில அதிரடியான மாற்றங்களை விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சில எளிய அறிகுறிகள் கூட இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக அமையலாம். அதாவது உங்களது வீட்டில் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய தொழில் ரீதியான திட்டங்கள், முக்கிய பணிகளை திட்டமிடும் போது அள்ளி கொடுக்கக்கூடிய சகனுகம் கூட அறிகுறி கூட நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அவை அனைத்தும் உங்களுடைய உழைப்பின் பால், உங்களுடைய அனுபவத்தின் பால் அமைய வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு ரெண்டு கொடுத்தா நாலு வரும், நாலு கொடுத்தா எட்டு வரும், பத்து கொடுத்தா இருபதாகும் என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைக்கு கூட பள்ளி சகனம் கொடுக்கலாங்க. அப்படி கொடுப்பது கெட்ட நேரத்திற்கான அறிகுறியாக அமையலாம் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து கொண்டாலே பல சிக்கல்களை நிச்சயமாக இறைவன் காட்டக்கூடிய அறிகுறிகளால் களைவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இது மட்டுமல்லாது ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக அல்லது ஏதோ ஒரு பணிக்காக முயற்சி செய்யும் போது ஒரு சிறு குழந்தையை பார்த்துவிட்டு செல்லும் போது வெற்றியை பதிவு செய்வதற்கான யோகம் கிடைக்கும். அது நீங்கள் விரும்பக்கூடிய நபராக இருக்கலாம் அல்லது இறைவனை தரிசித்து சென்றாலும் கூட வெற்றியை பதிவு செய்வதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கு உண்டு. அதை உங்களது அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பதற்கான யோகமும் இறைவன் காட்டும் அறிகுறியாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குறைகளை கூட நிறைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தை அமைத்து கொடுக்க போகிறாருங்க இறைவன். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு வாட்ச்மேன் வேலைக்காக முயற்சி செய்கிறார். அந்த வேலை அவருக்கு கிடைக்கிறது. சில மாதங்கள் வாட்ச்மேனாக இணைந்து பணியாற்றுகிறார். அவருடன் வாகனங்கள் எத்தனை உள்ளே வருகிறது, வெளியே செல்கிறது என்று கணக்கெடுத்த வாட்ச்மேன் இந்த வேலையை விட்டு நீங்கி விடுகிறாருங்க. எனவே இவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா என்று அந்த கம்பெனியின் முதலாளி கேட்க எழுத படிக்க தெரியாது என்று சொல்லிவிடுகிறாருங்க. எனவே இவருக்கு அந்த வேலை பறிபோகிறது. இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வேலை கூட கிடைக்காமல் அந்த வேலையை விட்டு அனுப்புகிறார்கள். உடனே இது போன்ற சூழ்நிலையில் மனம் உடையாமல் தளராமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகிறாருங்க. அதே போன்றுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு சில சிரமம் ஏற்பட்டாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிடுங்கள். அப்படி திட்டமிடக்கூடிய நபர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிக் கடையில் உதவியாளராக இணைகிறாருங்க. ஒரு மெக்கானிக் கம்பெனியில் உதவியாளராக இணைந்த அந்த நபருக்கு அங்கிருந்து வெகு தூரம் சென்று ஒரு இடத்திற்கு மெக்கானிக் பாகங்கள், உபரி பாகங்கள் மற்றும் உபகரணங்களை வாங்கி வரும்படி அவருக்கு பணி அனுப்பப்படுகிறது. அவர் வாங்கி வந்து அந்த இதை கொடுக்கிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அந்த பகுதியை சுற்றி பார்க்கும்போது அங்கு ஒரு உபகரண கடை கூட இல்லை. எனவே உடனடியாக அந்த வேலையை விட்டுவிட்டு நடைபாதை கடை மாறி ரோட்டு கடை மாறி உபகரணங்களை, மெக்கானிக்கு தேவையான உபகரணங்களை விற்கிறார். நல்ல வருமானம் கிடைக்க அவருடைய தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றுகிறார். மேலும் வருமானம் கிடைக்க சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுகிறாருங்க. மிகப்பெரிய டீலராகவும் மாறுகிறார். சில காலம் கழித்து அந்த பொருளை தானே சொந்தமாக தயாரிக்கவும் ஆரம்பித்து வளர்ச்சியை பதிவு செய்கிறாருங்க அந்த நபர். இது போன்றுதான் உங்களுடைய வாழ்விலும் குறைகளை கூட நிறைகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகளும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அப்போது அந்த பகுதியில் ஆலய திருவிழா ஒன்றிற்காக அன்னதான விழா சிறப்பு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதற்கான நன்கொடையை அந்த நிர்வாகத்தை சார்ந்த, கோவில் நிர்வாகத்தை சார்ந்த அவர்கள் வசூலிக்கின்றனர். அப்போது அவரிடமும் வந்து நன்கொடை கேட்க அவரும் தாராள மனதுடன் நன்கொடையை கொடுக்கிறாருங்க. நன்கொடையை கொடுத்ததற்கு பிறகு இந்த கோவில் நிர்வாகி அவருக்கான ரசீதியில் அவர் பெயரை எழுதி தொகையை எழுதி கையொப்பமிடும்படி கேட்கிறார். அப்போது அவர் எனக்கு கையொப்பமிட தெரியாது, ஏனென்றால் எழுத படிக்கவே எனக்கு தெரியாது என்று சொல்கிறாருங்க. இதை கேட்ட அந்த கோவில் நிர்வாகி வியந்து பார்த்து, எழுத படிக்க தெரியாமல் இருக்கும் போதே இவ்வளவு உயரத்தை அடைந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நிச்சயமா வாட்ச்மேனா தான் இருந்திருப்பேன் அப்படின்னு அவர் சொல்றாருங்க. இது போன்றுதான் இறைவன் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி உங்களுடைய குறைகள்ல இருந்து கூட வெளிவருவதற்கான யோகம் உண்டு என்பதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சியை இந்த தருணத்தில் பதிவு செய்யலாம். ஏனென்றால் சந்திரன் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உச்சமும் ஆட்சி பலமும் பெற்று லாபஸ்தானத்தையும் வலு சேர்க்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். குரு சந்திர யோகம் மிக வலுவாக நிறைவாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இல்லத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வெற்றி நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சில நேரங்களில் நீங்கள் வழுக்கி விழுந்தாலும் கூட அதனால் கூட சில நல்ல நிகழ்வு நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. எனவே கிரகநிலைகளின் அமைப்பையும் தன்மையையும் புரிந்து உங்களுடைய செயல்பாடுகளில் நுணுக்கமாக மாற்றம் செய்தால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி குடும்பத்தில் நிறைவாக உண்டு. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி சப்தமத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் கேது, சூரியன் மற்றும் உச்சம் பெற்று புதனும் சஞ்சரிக்கிறார். எனவே தொழிலில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகமும் புதிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. லாபத்தில் செவ்வாய் வலுவாக சஞ்சரிப்பதால் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றம் உண்டு. புதிய விளைநிலங்கள் மற்றும் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியை இந்த தருணத்தில் பதிவு செய்ய முடியும். ஏனென்றால் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட வாய்ப்புகள் நிறைவாக அமையும். நல்ல முன்னேற்றத்தை சிறப்பாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மேலும் நம்மளுடைய இணையதளத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை வழிபாடு எப்படி மேற்கொள்வது, நவ கிரகங்களை எப்படி வழிபடுவது, ராசி பலன்கள் என்ன என்பதை பதிவிட்டுள்ளோம். இணையதள முகவரியை டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜ்லையும் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மிக வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெற்று தருகிறாருங்க சுக்கிரன். எனவே எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியும் நடக்க போகும் அதிசய பல நிகழ்வுகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.